கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டுமாய் ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்தில் கூடி வந்திருக்கிற உங்களை யாவருக்கும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துவாராக. அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் ஒருவரே நமக்கு போதுமானவராக இருந்தார். அல்லேலூயா. அவர் ஒருவரே நம்மை நடத்தினார். அவர் ஒருவரே நம்மை பாதுகாத்தார். நம்முடைய பலமோ நம்முடைய பராக்கிரமோ அல்ல, அவருடைய கிருபை மாத்திரமே நம்மை நடத்தி வந்தது. அல்லேலூயா. அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த மாதம் பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய வல்லமையினாலும் தம்முடைய கிருபையினாலும் கர்த்தர் நம்மை தாங்கி நடத்துவாராக. இந்த நாளின் தியானத்துக்காக பிரியமானவர்களே தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6வது அதிகாரம். நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார்.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். போதும். வேதம் அழகாக சொல்கிறது பிரியமானவர்களே, கர்த்தருடைய தூதனானவர் கிதியோனுக்கு அவர் தரிசனமாகிறார். தரிசனமாகி ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. திடீரென்று ஒரு வார்த்தை கிதியோனுக்கு வருகிறது. பிரியமானவர்களே, அந்த வார்த்தை வித்தியாசமான ஒரு காரியமாக இருந்தது. ஏனென்று சொன்னால், கர்த்தர் ஒரு மகத்துவமான வேலைக்காக பிரியமானவர்களே கிதியோனை கர்த்தர் தெரிந்தெடுத்து அவர் தமக்காக அவனை பிரித்தெடுக்கிற ஒரு காரியம் நடைபெறுகிறது நீங்களால் அறிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, உலகத்தை நாம் வாழுகிற பிள்ளைகளாக இருந்தாலும் நீங்களும் நானும் ஆண்டவருக்காக தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனமாக இருக்கிறோம். அல்லேலூயா. மற்ற ஜனங்களை தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் என்னுடைய பரிசுத்த ஜனம் என்று கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார். நீங்கள் என்னுடைய சம்பத்து என்று சொன்னார். நீங்கள் என்னுடைய மக்கள் என்று கர்த்தர் அவர்களை பார்த்து சொன்னார். ஏனென்று சொன்னால், உலகத்தில் அநேக ஜனங்கள் வாழ்ந்தாலும் கர்த்தர் ஒரு கூட்ட ஜனத்தை அவருக்காக அவர் தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதே போல இந்த ஆலயத்திலே கர்த்தர் ஆராதிக்கிற நீங்களும் நானும் அவருக்காக அவருக்கென்று நாம் தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை ஒரு நாள் மறந்து விடக்கூடாது. அல்லேலூயா. நீங்களும் நானும் நமக்காக அல்ல பிரியமானவர்களே, நாம் அவருக்காக அவருக்கென்று அவருடைய வேலைக்காக நாம் தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனம் என்பதை ஒரு நாள் மறந்துவிடக் கூடாது. அதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம். இந்த மீதியானவருடைய கையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாக கர்த்தர் கிதியோனை தெரிந்தெடுக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? ரெண்டே ரெண்டு காரணம். ஒன்று, 4வது வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய செல்வங்களை இழந்தார்கள்.
பிரியமானவர்களே, இவர்கள் நன்றாக சம்பாதிக்கக்கூடியவர்கள், அறுவடை செய்யக்கூடியவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். இவர்களுக்கு பிரியமான வயல் நிலங்களும் மந்தை வெளிகளும் அதிகமாக இருந்தது. எனவே அவைகளை இவர்கள் பராமரித்துக் கொண்டு வருகிற ஒரு காலம். இவர்கள் அறுவடைக்கு சரியான நேரம் வரும்போது மீதியானவர்கள் அவர்கள் தானியத்தை அறுத்து கொண்டு போய் விடுவார்கள். இவருடைய மந்தைகள் ஈன்றெடுக்குமானால் மந்தைகளை இவர்கள் கொண்டு போய் விடுவார்கள். பிரியமானவர்களே, அப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய அந்த செல்வங்கள் கொள்ளையடிக்கப்பட்ட ஒரு காலம். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னுடைய ஆசீர்வாதங்களை இழந்திருந்த ஒரு காலம். சத்துருவானவன் அதை வஞ்சித்துக் கொண்டு போகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இரண்டாவதாக வேதம் 6வது வசனம் சொல்கிறது, அவர்கள் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். ரெண்டே காரியம். ஒன்று, தங்களுடைய செல்வங்களை இழந்தார்கள். இரண்டாவது, சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். இந்த நேரத்தில் தான் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் நோக்கி முறையிட்ட போது கர்த்தர் கிதியோனை எழுப்ப ஆரம்பித்தார். அல்லேலூயா. உற்சாகமா சொல்ல அல்லேலூயா. பிரியமானவர்களே, இதே நிலைமையில இன்றைக்கு நாமும் இருக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையில இப்படிதான் நம்ம இருக்கிறோம். நம்முடைய ஆசீர்வாதங்கள் நம்மை தேடி வருகிறது. ஆனா நம்மளுடைய கைக்கு அது எட்டாத ஒரு கனியாக அது போய்விடுகிறது. அல்லேலூயா. நம்முடைய தேவைகளுக்காக ஏங்கி நிற்கிறோம். சத்துருவானது நம்முடைய கரத்திலிருந்து அவன் பறித்து கொண்டு போய்விடுகிறான். மிகவும் சிறுமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமை நாம் இருக்கிறோம். வேலை இல்லாத நிலைமை, வீட்டில் வருமானம் இல்லாத நிலைமை, கஷ்டத்துக்குள்ளே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிலைமைக்குள்ளே நாம் வந்து கொண்டிருக்கிறோம். நல்லா யோசித்து பார்க்க வேண்டும். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய நிலைமை தான் நம்முடைய வாழ்க்கையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நடத்துவார், கவலைப்படாதே. இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கும். ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்களுடைய தேவைகளை சந்திக்க என் தேவன் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். வேதம் சொல்ல, பராக்கிரமசாலி கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தைக்கு தகுதி இல்லாதவன் கிதியோன். இந்த பெரிய ஒரு வார்த்தைக்கு பராக்கிரமசாலி கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அந்த மகிமையான வார்த்தைக்கு தகுதி இல்லாதவன் கிதியோன். அவன் அதை தேவ சமூகத்தை வெளிப்படுத்தினான். எங்க வெளிப்படுத்தினான் தெரியுமா? 15வது வசனத்தை வாசிக்கலாம்.
அதற்கு அவன், ஆயன் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை
அதற்கு அவன், ஆயன் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனால ரட்சிப்பேன்?
இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது.
இதோ மனாசே என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான்.
என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றார். சிறியவன் என்றார்.
அல்லேலூயா. இது எப்படி நடக்கும்? இஸ்ரவேல் ஜனங்கள்ல ஒரு கோத்திரங்கள்ல மனாசே கோத்திரம், இந்த கோத்திரம் வந்து சின்ன ஒரு கோத்திரம். அது அந்த கோத்திரத்தை எத்தனை பராக்கிரமசாலி எவ்வளவோ பேர் இருக்காங்க. என்னுடைய தகப்பனுடைய குடும்பம் ஒரு சின்ன ஒரு குடும்பம் தான்.
யோசித்து பாருங்க. அழகா சொன்னான், தன்னுடைய நிலைமை அவன் சொல்றான். ஆண்டவரே, மனாசேல என்னுடைய குடும்பம் மிகவும் எளியது, வருமானம் இல்லாத ஒரு குடும்பம், மிகவும் ஏழ்மையாக நாங்கள் வாழுகிற ஒரு குடும்பம், அவ்வளவு செல்வாக்குள்ள குடும்பம் அல்ல. அதிலும் என்னுடைய தகப்பன் வீட்டுல நான் எல்லாரிலும் சிறிய சின்ன பையன், இந்த வம்சத்தில் நான் சின்ன பையன். ஆண்டவரே, இது எப்படி நடக்கும் என்று சொல்லி அவன் தேவ சமூகத்தில் நிற்கிறான். கர்த்தர் இந்த வார்த்தைக்கு தகுதி இல்லாமல் இருந்த போதிலும் கர்த்தர் அவனை பராக்கிரமசாலி என்று சொல்லி அழைக்கிற ஒரு பெரிய ஒரு வார்த்தை நீங்கள் நாம் அறிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? 1 கொரிந்தியர் புஸ்தகம் 1வது அதிகாரம் 27, 28 வசனத்தை வாசிக்கும் போது, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக கர்த்தர் பைத்தியக்காரரை தேர்ந்தெடுக்கிறார். அல்லேலூயா. வாசிக்கலாம். 27.
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார்.
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தேர்ந்தெடுக்கிறார்.
பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை
பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்த தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தேர்ந்தெடுக்கிறார்.
உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளை, அற்பமாய் எண்ணப்பட்டவைகளை, இல்லாதவைகளையும் தேவன் தமக்காக தேர்ந்தெடுக்கிற ஒரு பெரிய பாக்கியம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, நாம் நினைக்கலாம், இந்த கிதியோனை போல நினைக்கலாம், எளிமையான ஒரு குடும்பம், ஒண்ணுமே இல்லாம இருக்கிறேனே, நான் மிகவும் கஷ்டப்படுகிற ஒரு குடும்பம், இந்த ஊர்ல என்னுடைய கிராமம், என்னுடைய வீடு ஒரு சின்ன வீடு, ஒண்ணுமே இல்லாத நிலைமையில் இருக்கேன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். கர்த்தர் ஞானிகளை வெட்கப்படுத்த கர்த்தர் பைத்தியமானவர்களை கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய காரியம் அதுதான். வேதத்தை பார்க்கும்போது அறிந்து கொள்ள முடியும். மோசே சொல்லுகிற, ஆண்டவர் நான் திட்டுவான் என்று சொன்னான். என் ஆண்டவருக்கு அவன் தான் தேவைப்பட்டான். அல்லேலூயா. என் ஆண்டவருடைய பிரியமானவர்களே, சின்ன குடும்பம் தான், அந்த குடும்பத்தை சிறியவன் தான், கர்த்தருக்கு கிதியோன் தேவைப்பட்டான். அல்லேலூயா. யோவான் ஸ்நானகன் ஒரு ஆசாரிய குடும்பம் தான், எளிமையான ஒரு குடும்பம் தான், ஆனா கர்த்தருக்கு அவன் தான் தேவைப்பட்டான். அல்லேலூயா. அடிமைத்தனத்தில் இருந்தார்கள் தானியேல், என் ஆண்டவருக்கு அவன் தான் தேவைப்பட்டான். அல்லேலூயா. அதே போல நம்முடைய வாழ்க்கை நம்ம நினைக்கலாம், சின்ன குடும்பம், எனக்கு எதுவுமே இல்லை, நான் என்ன செய்ய போகிறேன் இந்த மாதத்துல, என் குடும்பத்தை நான் எப்படி நடத்த போகிறேன், என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி நடத்த போகிறேன், என்னுடைய நிலைமை என்னன்னு சொல்லி நினைக்கலாம். என் ஆண்டவருக்கு நீங்கள் தான் தேவை. கர்த்தர் நடத்த ஒரு வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு நீங்கள் தேவைப்படுகிறீர்கள். உங்களை கொண்டுதான் கர்த்தர் தம்முடைய காரியங்களை செயல்படுத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். உங்களை கொண்டுதான் இந்த திருச்சபை நடத்த கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. உங்களை கொண்டுதான் கர்த்தர் தம்முடைய வல்லமைகளை வெளிப்படுத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். உங்களை கொண்டுதான் கர்த்தர் இடத்தை அசைக்க கர்த்தர் விரும்புகிறார். எனவே தான் அவர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். அல்லேலூயா. அந்த வார்த்தைக்கு தகுதி இல்லாதவனாக இருந்த போதிலும் கர்த்தர் அவனை தகுதிப்படுத்துகிற ஒரு காரியத்தை நீங்கள் நான் பார்க்க முடியும்.
பிரியமானவர்கள், அகஸ்டின் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவ மனிதன் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீ உன்னை குறித்து நம்பிக்கை இழந்து போகாதபடிக்கு ஜாக்கிரதையாக. நீ உன்னை குறித்து நம்பிக்கை இழந்து போகாதபடிக்கு ஜாக்கிரதையாக இரு. ஏன் தெரியுமா? நீ உன் மேல் அல்ல, உன் தேவன் மேலேயே நம்பிக்கை வைக்கும்படி கட்டளையிடப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. உற்சாகம் சொல்லு, அல்லேலூயா. ஆண்டவர் மேல் நாம் நம்பிக்கை வைக்கும்படி நாம் கட்டளை பெற்றிருக்கிறோம். வேதம் அந்த ஊழியக்காரன் சொல்லுகிற ஒரு வார்த்தை அதுதான். நீ உன்னை குறித்து நம்பிக்கையற்றவனாய் மாறாதபடிக்கு எச்சரிக்கையுள்ளவனாக இரு. எனக்கு அநேகருடைய வாழ்க்கை நம்பிக்கை இருக்கு, நான் என்ன செய்ய போகிறேன், என்ன காரியத்தை நடத்த போகிறேன், என்ன நிலைமை என்ன யோசிக்கிற ஒரு வாழ்க்கைக்குள்ள வந்து நிற்கிறேன். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நடத்துவார். கர்த்தருடைய பார்வையில் பராக்கிரமசாலிகள். மற்றவருடைய பார்வையில் வேணுமென்னா நீங்கள் ஒதுக்கப்பட்ட ஜனமாக இருக்கலாம். மற்றவருடைய வாழ்க்கை, மற்றவருடைய பார்வையில பிரியமானவர்கள நீங்கள் வெறுக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். மற்றவருடைய பார்வையில பிரியமானவர்கள் அற்பமா எண்ணப்பட்டவர்களாக இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ பராக்கிரமசாலி என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் ஒரு நாள் நம்மை வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல. தன்னை ஞானி என்று சொல்லக்கூடிய அந்த ஜனத்தின் நடுவுல பைத்தியமான நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அல்லேலூயா. நம்ம மற்றவர்கள் நம்மை ஞானிகள் என்று எண்ணலாம், நாம் மேன்மையானவர்கள் என்று எண்ணலாம். பிரியமானவர்களே, அவர் நடுவில் நம்ம அற்பமா இருக்கலாம். ஆனா நம்மை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஞானிகள் தேவையில்லை. கர்த்தருக்கு மேன்மை பாராட்டுகிற ஜனம் தேவையில்லை. தன்னை குறித்து மேன்மைப்படுத்துகிற ஜனம் ஆண்டவருக்கு தேவையில்லை. எளிமையான ஒரு குடும்பம் தெய்வ சமூகத்தை நீங்க முற்றிலுமாக அர்ப்பணித்து வாழும்போது கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொன்னார், கிதியோனை பார்த்து, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்று சொன்னார். அவர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களை நடத்துவார் என்று சொன்னா வேதம் அழகா சொல்லுகிறது பாருங்க. 14வது வசனம் அதை சொல்ல பாருங்க. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற எந்த பலத்தோட போ.
உனக்கு பலத்தோடே போ.
ஏன் நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா?
உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா?
அல்லேலூயா. கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா. உங்களுக்கு இருக்கிற இந்த பலம் போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தகுதி போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வருமானம் போதும். நடத்துகிறவர் கர்த்தர். அல்லேலூயா. ஆண்டவர் உனக்கு சொன்னார், உனக்கு என்ன பலம் அந்த பலத்தோட நான் உன்னை பலப்படுத்துவேன், உன்னை அப்படி பண்ண இப்படி பண்ண கர்த்தர் சொன்னார். உனக்கு என்ன பலம் இருக்கு அந்த பலத்தோட போ, ஏன்னா உன்னை அனுப்புகிறது நான். அல்லேலூயா. நம்மை அனுப்புகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, பலமும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை தந்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்மை பலப்பட பராக்கிரமசாலை மாற்றுகிற தேவன். காண்டாமிருகத்துக்கு வந்த பலனை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்தார். அடிமைத்தனத்தில் வாழ்ந்த ஜனம் தான்.
அந்த ஜனத்துக்கு வேற எந்த ஆறுதலும் இல்லை. கர்த்தர் ஒருவர் இருந்தார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுத்தார். 7 ராஜாக்கள் முறியடிக்கும்படியான பெரிய வல்லமை பெற்றுக் கொண்டார்கள். அல்லேலூயா. இது யாரால் நடந்தது? அவரால் நடந்தது. ஏன்னா அந்த ஜனத்தை நடத்தினவர் அவர். அல்லேலூயா. அந்த ஜனத்தோடு இருந்தவர் அவர். அந்த ஜனத்தை பாதுகாத்தவர் கர்த்தர். எனவே தான் ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த மாதம் சொல்லுகிறார், பராக்கிரமசாலி கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கிதியோனை பலப்படுத்தின ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். நீங்க சிறிய குடும்பமாக இருக்கலாம், எளிமையான ஒரு குடும்பமாக இருக்கலாம், எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், ஒன்றுமில்லாத நிலைமையில இருக்கலாம். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். உங்களை அனுப்புகிற கர்த்தர் பெரியவர். அல்லேலூயா. உங்களோடு கூட இருக்கிற ஆண்டவர் பெரியவர். ஞானிகளை வெட்கப்படுத்த கர்த்தர் உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களை வெட்கப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற ஜனத்தின் நடுவில் கர்த்தர் உங்களை தலையை நிமிர பண்ணுவார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாக பிரியமானவர்களே, தகப்பன் குடும்பத்தை ஒரு சிறிய மனிதனாக இருந்தான். மனாசே வம்சத்தில் அவன் எளிமையான ஒரு குடும்பத்தை வாழ்ந்தவனாக இருந்தாலும் அவனை கொண்டுதான் கர்த்தர் முழு இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ரட்சித்தார். அல்லேலூயா. உற்சாகம் சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்க யுத்தத்துக்கு போகும்போதெல்லாம் நீங்க பைபிள பார்த்தீங்கன்னா கர்த்தர் யூதா ஜனத்திலும் போய் சொல்றார். அவ்வளவு யுத்த வீரர்கள். ஆனா அவங்கள கூட கர்த்தர் என்ன செய்யல, நம்பல. ஆனா ஒரு கிதியோனை கர்த்தர் நம்பினார். அல்லேலூயா. அந்த கிதியோனை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறதை நீங்க நானும் அறிந்து கொள்ளணும். அதே போலதான் பிரியமானவர்கள், கர்த்தர் மாதம் முழுவதும் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. உங்களை பராக்கிரமசாலியாய் கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. உங்களை கொண்டு அவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா. உங்களை கொண்டு கர்த்தர் திருச்சபை கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா. உங்கள் குடும்பத்தை கர்த்தர் பாதுகாப்பார். அல்லேலூயா. உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாப்பார். அந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் இந்த ஆலயத்தில் சொல்கிறார், உனக்கு இருக்கிற அந்த பலத்தோட போ, இந்த மாதம் முழுவதும் உன்னை நடத்துகிறவர் நான். அல்லேலூயா. ஆண்டவர் தான் சொல்றார், ஆலயத்துல இருக்கிற பலத்தோட போ, வீட்டுக்கு போ, உன்னை அனுப்புகிறது நான். இந்த ஆலயத்தை இந்த 1ஆம் தேதி என்ன தேடி வந்திருக்கிற இந்த ஆலயத்தை ஒன்ன நான் அனுப்புறேன், உன்னை நான் நடத்துவேன். அல்லேலூயா. அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நடத்துவார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். பராக்கிரமசாலியாய் கர்த்தர் மாற்றுவார். ஜெபியுங்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலை கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாக மாறுங்கள். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தை காத்திருக்கிற பிள்ளைகளாக மாறுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நம்பிக்கையாக வைத்திருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்க நம்பிக்கை இழந்து போகாதிருங்கள். என்ன செய்ய போகிறேன் எனக்கு கேள்வி இல்லை. அதிகாலை எழும்புறவனை கர்த்தரை சமூகத்தை, ஆண்டவரை இன்னைக்கு நடத்த போறீங்க உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. இன்னைக்கு என்ன பாதுகாக்க போறீங்க உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. கர்த்தர் ஒருவர் உங்கள் நம்பிக்கையாக மாறட்டும். கர்த்தர் ஒருவர் உங்களுக்கு துணையாக மாறட்டும். நம்பிக்கை இழந்து போகாதிருங்கள்.
எந்த இடத்துல நாம் தனித்து நிற்கிறோமோ அந்த இடத்துல கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். அல்லேலூயா. அதுதான் கர்த்தருடைய காரியம். அதனால சோர்ந்து போகாதீர்கள். இந்த மாதம் பொழுது கர்த்தர் உங்களை தேவையை சந்திப்பார், உங்களோடு கூட இருப்பார். உங்கள் பராக்கிரமசாலியை கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் ஒருவரே உங்களோடு கூட உங்களை நடத்துவார். அல்லேலூயா. எனவே ஜெபித்து கர்த்தருடைய பலத்தினாலே இந்த ஆலயத்தோடு போங்கள். கர்த்தர் உங்களை அனுப்புகிறார். இந்த மாதம் முழுவதும் அனுப்புகிற கர்த்தர் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. அப்படியே முழங்காலுக்கு நேராக வரலாமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அப்படியே முழங்காலுக்கு நேராக வரலாம்.